பீமன் உறவுகளுக்கு வணக்கம். சீமான் அவர்கள் இன்று பனைமரம் ஏறி கல் இறக்கி ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து வெற்றிகரமாக முடித்து வைத்தார். இதோடைய பொதுமக்களுடைய கருத்து என்ன அப்படின்னு பார்க்கலாம்ங்கிற ஒரு முயற்சி தான். அதனால இந்த செய்தியை ஒளிபரப்பு செய்த புதிய தலைமுறை அப்படிங்கிற ஒரு காணொலி மூலியமா அந்த காணொலிக்கு கீழே என்னென்ன கருத்துக்கள் வந்திருக்குங்கிறத தான் நம்ம வந்து பார்க்க போறோம். இது ஒன்னுடையமே ஒரு தனிப்பட்ட நபர் சொன்ன கருத்தாக நாம் கருத்தில் கொண்டு அதை நாம் படித்து பார்க்கலாம். தி என்எம் அப்படிங்கிற ஒரு ஐடியில வந்திருக்கு. பல விமர்சனங்கள் இருப்பினும் நவீன தமிழ் இன வரலாற்றில் இப்படி ஒரு தலைவன் வருவது கடினம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 7 மணி நேரத்துக்கு முன்னால வந்த இந்த ஒரு கருத்துக்கு 1100 பேர் வந்து இதை வந்து ஆதரிச்சிருக்காங்க. அப்ப என்ன அர்த்தம்னா, சீமான் அவர்கள் பனைமரம் ஏறி இதை இறக்கி செய்யக்கூடிய இந்த ஒரு போராட்டத்தை இதே எண்ணம் உள்ள பலர், அதாவது 1100 பேர் வந்து இதை வந்து ஆதரிச்சிருக்காங்க அப்படிங்கிறத ஒரு விஷயம். இதுக்கு வந்து 45 பதில்கள் வந்திருக்கு. இந்த பதில்கள் வந்து ரொம்ப ஆக்கப்பூர்வமான பதில்களா இதை வந்துட்டு இதை எதிர்த்தான்னு தெரியல. ஆனா ஒருத்தர் வந்து டே டே என்னடா இதெல்லாம் இலவசமா கிடைக்கும் என்றால் என்ன வேண்டுமானாலும் செய்வான். ஓகே, இது வந்து ஒரு நெகட்டிவான ஒரு கருத்தாக இருக்கிறது. இலவசமாக இருந்தால் என்ன வேணாலும் செய்வான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை ஒரு 22 பேர் ஆதரிக்கிற மாதிரியும், ஆமா போட்டோ ஷூட்டுக்கு பாதியில இப்படி பண்ணி ஆதரவு தருவது எவ்வளவோ மேல். அதாவது மற்றவங்கெல்லாம் போட்டோ ஷூட்டுக்கு போஸ்ட் கொடுத்து நிற்கிறதுக்கு நடுவில் இந்த மாதிரி செய்யறது எவ்வளோ மேல் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. ஓகே, ஸோ பல கருத்துக்கள் இருக்கிறது. இருந்தாலும் முக்கியமான கருத்தை வந்து இதில் நம்ம வந்து பார்த்து கொள்ளலாம். சிறப்பு. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 4 மணி நேரத்துக்கு முன்பாக ஒரு காணொலி ராஜேஷ்குமார் என்பவர் வந்து சொல்லியிருக்காரு. கோவில் ராஜகோபுரத்தில் ஏறி கலசத்தில் கும்பாபிஷேகம் நடத்தியது போல் உள்ளது. இதையே வந்து பார்த்தீங்கன்னா 79 பேர் ஆதரிச்சிருக்கிறாங்க. என்ன ஒரு சிந்தனை! கோவில் ராஜகோபுரத்தில் ஏறி கலசத்தில் கும்பாபிஷேகம் நடத்தியது போல் உள்ளது. வாழ்க தமிழ். சிறப்பு. பிரபு அப்படிங்கிற ஒரு நபர் வந்து விவசாயத்தில் ஒரு பகுதி புகையிலை விற்பவனும் மது விற்பவனும் நாட்டை ஆண்டதும் கோடி கோடியாய் சேர்த்தது போதும், இனி விவசாயி வாழணும். சிறப்பான கருத்து பிரபு அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காரு. செந்தில் கருப்பையா அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, மிகவும் துணிச்சலான ஒரு விடயம் இது, பாராட்டுதலுக்குரியது அப்படின்னு இருக்காரு. சந்தோஷமா இருக்கு கேட்கறதுக்கு. தமிழராய் ஒன்றிணைவோம், நாம் தமிழர், ஆகாஷ் அப்படிங்கிற ஒரு நபர் சொல்லியிருக்காரு. பிரஜன், சொல்வதை செய்தி காட்டும் ஒரே அரசியல் தலைவர் அது சீமான் மட்டும்தான் அப்படின்னு இருக்காரு. சிறப்பான ஒரு கருத்தா பதிவு செஞ்சிருக்காரு. கேட்பதற்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. வெங்கடேஷ் சுப்பிரமணியம் என்பவர் 7 மணி நேரத்துக்கு முன்னால் அந்த கருத்து சொல்லியிருக்காரு. சீமான் அண்ணா இந்த மாதிரி செய்யும் போது இது வேற லெவல்ல ரீச் ஆக போகுது. கல் எங்கள் உரிமை, அண்ணாவிடமிருந்து தலைவனாகி விட்டாய். அதாவது அண்ணன் கூப்பிட்டுட்டு இருந்தோம், இன்று முதல் நீங்க வந்து தலைவனாகி விட்டாய் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. சந்தோஷமா இருக்கு. இதயம் அப்படின்னு போட்டிருக்காரு. ராமச்சந்திரன் அப்படிங்கிற ஒரு நண்பர் 6 மணி நேரத்துக்கு முன்னால வாழ்க அண்ணன் செந்தமிழன் சீமான், தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க அப்படின்னு போட்டிருக்காரு. கண்டிப்பா இவர் வந்து நாம் தமிழர் ஆதரவாளராக தான் இருக்க முடியும். ஏனென்றால் இப்படிப்பட்ட வார்த்தைகளை பயன்படுத்தும் பொழுது.
இளையராஜா என்பவர் ஒருத்தர் சொல்லியிருக்காரு, தமிழராய் பிறந்தோம், தமிழராய் வாழ்ந்தோம், தமிழரை மதிப்போம், தமிழ் தாய் புகழ் ஓங்குக அப்படின்னு. சிறப்பு, சந்தோஷம். எங்களின் பாதுகாவலரும் நம்மையும் அண்ணன் சீமான் அப்படின்னு போட்டிருக்காங்க. ரவிச்சந்திரன் ஒருத்தர், கல் எங்கள் உணவு நாம் தமிழர் அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. கணேசன். ஸ்ரீனி ரூதேஸ்வரன் அவர் வந்து இவன் தாண்டா தமிழன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சிறப்பு. தமிழ் ஈழம் அப்படிங்கிற ஒரு பெயர் அதில் வந்து சொல்லியிருக்காங்க. கொலை செய்யவில்லை, கொள்ளை அடிக்கவில்லை, கற்பழிக்கவில்லை, கப்பம் பெறவில்லை, சாராய வியாபாரம் செய்யவில்லை, இது ஒரு தொழில். அதாவது இந்த பதநீர் அல்லது கல் இறக்குவது என்பது ஒரு தொழில் என்று மேற்பாட்டு கொடுத்திருக்கிறார். சதீஷ் என்பவர் இயற்கை தந்த வரத்தோடு வாழ சொல்லிக் கொடுக்கும் உன்னத தலைவன். சிறப்பு. இப்ப அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்ன கருத்துக்கள் இல்லாமல் கொஞ்சம் பெரிய பெரிய கருத்துக்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். சிறப்பாக நிறைய பேர் வந்து ஆதரவு தான் தெரிவிச்சிருக்காங்க. ரொம்ப நீளமாக வந்து இவர் செய்வது சரி. கமல வேணி ஜெகநாதன் அப்படிங்கிற ஒரு ஐடியில இருந்து, எந்த தலைவனுக்கும் இந்த துணிவு இல்லை, தமிழ்நாட்டை ஆள நீங்கள் நல்ல நலத்துடன் இருக்க வேண்டும், நாம் தமிழர் வாழ்க. சிறப்பு. இது எங்கள் கோரிக்கை, முருகானந்தம் சொல்லியிருக்காரு. இது எங்கள் கோரிக்கை போராட்டம், அதை ஊடகங்கள் மக்கள் மத்தியில் கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதற்காக நடத்தும் போராட்டம் நாம் தமிழர். அதாவது இந்த நிகழ்வை மக்களிடம் வெகு வெகு பெரிய அளவில் கொண்டு போய் சேருங்க அப்படிங்கிறத வந்து சொல்றாங்க. பாச தமிழன் அப்படிங்கிற ஒரு ஐடியில இருந்து சொல்லியிருக்காங்க. 60 வயசுல பரபரப்பான அரசியல் காலத்துல இப்படி செய்யறதெல்லாம் பெரிய விஷயம் தான்ப்பா, எல்லாத்துக்கும் மேல துணிச்சல் வேணும், சீமான் மாஸ்தான் அப்படின்னு இருக்காரு. சிறப்பு. ஆட்சி அதிகாரமெல்லாம் அப்புறம்தான், முதலில் மக்களுக்கு என்று ஒரு படை வேண்டும், அது நாம் தமிழர். நல்லா இருக்கு இந்த கருத்து. சிறப்பு. கரும்பு காட்டுக்கு போனா கூட சிமெண்ட் சாலை போட்டு பாதுகாப்பா செல்லும் சிஎம் போல் இல்லாமல் 60 வயதிலும் தில்லாக பனை மரம் ஏறுகிறார் அண்ணன் சீமான், வாழ்க அவர் தமிழ் பற்று. சிறப்பான கருத்தா இருக்கு ராமு அவர்கள் சொன்னது. அதாவது 60 வயது ஆயினாலும் அவர் வந்து மரத்துல ஏறி இருக்காரு. ஆனா சிமெண்ட் ரோடு போட்டுட்டு அது மேல போகக்கூடிய சிஎம் இருக்கிற காலகட்டங்கள்ல இப்படி பண்றதுங்கிறது வரவேற்கத்தக்கது அப்படின்னு ராமு அவர்களின் கருத்து. மாவீரன் அன்பரசன் அப்படிங்கிற சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி அரசியல் தலைவரை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு இருக்காரு அன்பரசன். நானும் இப்படிப்பட்ட ஒரு அரசியல் தலைவரை பார்த்ததில்லை. சிறப்பான ஒரு முடிவு. வாழ்த்துக்கள் அண்ணன் சீமான் அவர்களுக்கு. உங்களுடைய பணி தொடர என்றும் உங்களுடன் உங்கள் தம்பிகளில் ஒருவன். ஓகே. தமிழ் மக்களை இப்படி ஒரு தலை சிறந்த போராளிக்கு எமக்கு கிடைத்திருக்கும் நாம் தமிழர் சீமான் 2026 புரட்சி பயணம் மாற்றம் வேண்டும் வேண்டும் தமிழினம். தமிழருக்கு இது ஒரு வரலாறு, எங்கள் உணர்வுகள். அண்ணனின் செயலுக்கு வாழ்த்துக்கள். தமிழக வெற்றி கழகம், தேனி மாவட்டம். சிறப்பு. இது வித்தியாசமா இருக்கே, நாம் தமிழர். ஓகே, பொதுமக்கள் கருத்து தானே. சிறப்பு. தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிறது சொல்லி போட்டிருக்காரு. நன்றி. ஸோ இதே மாதிரி பல கருத்துக்கள் வந்து இங்க வந்திருக்கு. இருந்தாலும் அனைத்து கருத்துக்களுமே ஆக்கப்பூர்வமாக ஊக்கமளிக்க வேண்டிய விதமாகத்தான் இந்த கருத்துக்கள் அனைத்துமே இருந்து கொண்டிருக்கிறது. ஆகையினால் பொதுமக்கள் கருத்துன்னு பார்க்கும் பொழுது செந்தமிழன் சீமான் அவர்கள் பனைமரம் ஏறி பனை இறக்கிய இந்த ஒரு ஆர்ப்பாட்டம் மற்றும் போராட்டம் என்பது மக்கள் நடுவே பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது என்பது எந்தவித ஐயமும் இல்லை. உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத இந்த காணொலி தெரியப்படுத்துங்க. நன்றி.